பா.
என்ன Adhiyan?
ஹாய் தாத்தா.
என்ன, நான் எங்கேயும் போலாம், நான் வெளியில போலான்னு பார்த்தேன். மழை வர்ற மாதிரி இருக்காதான் உட்காந்துட்டேன். நீ வந்து வாக்கிங் போவியா உங்க அம்மா கூட, இல்ல பார்க் போவியா?
பார்க் போவேன் விளையாட. ஆனா எனக்கு அம்மா வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
போன. ஓ, அதனாலயா? சொக்கிய இப்படி வாக்கிங் மாதிரி.
இங்க சும்மா வாக்கிங் போயிட்டு இருந்தேன்.
சரி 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 சரி. அப்படியே வாக்கிங் போனேன்.
ரூமுக்குள்ள இருந்து இப்படி வந்துட்டு போனேன்.
அப்படியே அப்படி கொஞ்ச நேரம் இது பண்ணு.
போன வாட்டி வரும்போது நீங்க இல்லையே, இப்பதான் வந்து உட்கார்ந்தீங்களா?
ஆமா ஆமா, போயிட்டு வா. சும்மா நடக்கணும் இங்க சப்பா. ஏய் ஏய், நடக்கும்போது இப்படி சொரிஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது, பழக்கம் வந்துடும். ஏன் சொல்லிக்கிற நீ?
கொஞ்சம் அரிக்குது.
அரிக்குதுன்னா டாக்டர்கிட்ட போகணும், மருந்து சாப்பிடணும். அம்மா அது அரிக்கிறதுக்கு இச்சிங்க்கு இது கொடுத்துருப்பாங்கல்ல.
ஓ, அப்படியே செய்யக்கூடாதா?
ஆமா. ஏன் பல்ல கடிக்கிற, நகத்தை ஏன் கடிக்கிற?
நகை தானே கடிச்சேன்.
இந்த கெட்ட பழக்கம் இங்க பாரு, இது ரொம்ப கெட்ட பழக்கம். உங்க அம்மாவுக்கு இருக்கு, உனக்கு இருக்கு. எப்ப பாரு நகத்தை கடிச்சுக்கிட்டே இருந்தா அந்த பழக்கம் விடாது. தப்பான பழக்கம்.
சரி, நான் கொஞ்சம் அங்க போய் உட்கார்த்தா
எதுக்கு அங்க போய் உட்காரணும்? அங்க போய் என்ன இருக்கு?
சும்மா கால் வலிக்குது.
சரி வா, என்ன செய்யலான்னு பாக்க.
நீங்க
என்ன செய்யலான்னு அங்க வந்து உட்கார்ந்துருக்க?
சும்மா சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
வாக்கிங். இங்க பாரு, இந்த சும்மா உட்கார்ந்துருக்கங்கிறதான் தப்பான பேச்சு. என்ன சும்மா? எல்லாம் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு எனர்ஜெட்டிக்கா இருக்கணும். சும்மா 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 இது ஒரு எல்லாரும் சொல்றதை கேட்டுக்கிட்டு நீ சும்மா சும்மா என்ன சும்மா?
எதுக்கு கொஞ்ச நேரம் போன் பாக்குறேன்.
போன் பார்க்க கூடாது, போன் பார்க்கவே கூடாது.
ஏன்?
சும்மா ஆகும்னா மத்தியானம் சாப்பிடும் போது போனு, காலையில ஸ்கூலுக்கு போகும்போது போனு, தூங்கும் போது போனு. அந்த கெட்ட பழக்கம் அதை வச்சிரு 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 வச்சிரு.
சரி சரி, கொஞ்ச நேரம் ஏசி போடுறேன்.
ஏசி போயாம போடக்கூடாது. ஏசியிலே இருந்து பழகிட்டேன்னா கரண்ட் கட்டாச்சுன்னா என்ன பண்ணுவ?
ம்
ஃபேனு இல்லாம இருந்து பழகணும். நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்க தெரியுமா?
ம் சரி சரி
வாயாம ஏசி ஃபேனு.
சரி, கொஞ்ச நேரம் போன் அதான் டிவி பார்க்க.
இது எதுக்கு ரிமோட் எடுக்கிற? ஐயோ, இந்த தப்பான பழக்கம். இந்த ரிமோட்டை எடுத்துக்கிட்டு ஓயாம டிவி பாக்குறது தப்பான பழக்கம். இன்னொன்னு சொல்றேன் கேளு, சொன்னா நீ ஒத்துக்கணும் எதையும்.
ம் ம்
இந்த விதண்டாவாதம் பண்ற பாரு, அது தப்பு. சரி சரி சரின்னு ஒத்துக்கணும்.
சரி சரி, கொஞ்ச நேரம் வரையறேன்.
இப்ப எதுக்கு இப்ப எதுக்கு வரைய போற? ஸ்கூல் ஹோம் ஒர்க் நீ எழுதணும்ல, இது வரையறதுதான் முக்கியம். அதெல்லாம் தூக்கி அப்புறம் வை.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு.
என்ன கைய சிசர்ஸ் கைய வெட்டிரும்.
அதான் ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க.
அது எதுக்கு? யாருங்க அது யாருங்க வச்சது? அம்மா வரட்டும், அம்மா வந்து அது வேண்டாம், விதண்டாவாதம் பண்ணாத.
ஸ்கூல் ஹோம்ஒர்க்கு.
வை வை வை, விதண்டாவாதம் எது எடுத்தாலும் வேண்டாம்.
அப்பா குளிக்க போறேன்.
ஏ இரு இரு, மூக்கு ஒழுகிக்கிட்டு இருக்கு, சளி இருக்கு, யார் குளிக்க சொன்னது? வேண்டாமாங்க. அம்மாவும் அம்மாவும் வந்து தாத்தா தான் குளிக்க சொன்னாங்க. அம்மா வேண்டாம், விதண்டாவாதம் பண்ணாத, வேண்டாம்.
சரி, ரெஸ்ட் ரூம் வருது, கொஞ்ச நேரம் போ.
ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் ஓயாம போனேன்னா அந்த பழக்கம் வந்துடும். வரும்போது போகணும். என்கிட்ட இருந்து சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம்னு. சரி, வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இதா இருக்குடா. காலையில அம்மம்மாவையும் காணோம். ஒரு காஃபி குடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதுவும் சொல்லக்கூடாது, காஃபிலாம் குடிக்கக்கூடாது.
ஏன்?
ஏன்னா நீ விரத வாரம் நீங்க பண்றீங்க இப்ப.
ஓ, காஃபி குடிக்க கூடாதா? சரி சரி, ரொம்ப வேர்த்து கொட்டுது கொஞ்சம். இது கர்ச்சிப் இருந்தா கூட.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, பழகி போயிடும்.
ஏன்? ஓ, அது பழகிரும் அப்புறம்.
ஒரு நாள் இப்ப ஏசி ஃபேன் இருந்துச்சுன்னா, ஒரு நாள் கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ, வேர்த்து கொட்டுது. ஃபேன் போடக்கூடாதா?
ஃபேன் போடக்கூடாது, ஃபேனும் போடக்கூடாது, ஏசி ஆன்
கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கட்டுமா? ஐயோ, என்ன செய்யன்னு தெரியலையே. ஏதாவது புஸ்தகம் படிக்கட்டுமா?
அதெல்லாம் படிக்கூடாது, பழகி போயிடும். அப்படியே பழகி போயிடுச்சுன்னா ஒரு நாள் நம்ம ஹோட்டல் போனா அங்கேயும் புக் இருக்கணும் கேப்பீங்க.
ஐயோ, இந்த அது கரெக்ட் கரெக்ட். இந்த கொஞ்சம் தொடச்சுக்கிறல்ல முகத்தை.
தொடக்கவே கூடாது,
வேர்வைய.
அதெல்லாம் தொடக்கூடாது. ஒரு வாட்டி ஒரு நாள் வேர்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? டேப்லெட் எடுத்துப்பீங்களா?
ஐயோ, ஏண்டா விதண்டாவாதம் பண்றது இப்ப நீ இல்ல, நான் விதண்டாவாதம் பெரியவங்க பண்ணி பண்ணி அதையும் நீ கத்துக்கிட்ட.
ம்
இப்ப நீ கொஞ்ச நேரம் விதண்டாவாதம் பண்ணும்போதே எனக்கு இவ்வளவு கோவம் வருது. இப்ப வாழ்க்கை பூரா பெரியவங்க உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளைகள்கிட்ட விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. என் பேரை தயவு செய்து விநாயக மூர்த்தின்னு வச்சிருக்கேன். இன்னும் விதண்ட, என் பொண்டாட்டி பேரு விஜயா, விதண்டாவாத மூர்த்தி. என் பொண்டாட்டி பேரு விஜயா, விதண்டாவாதம் விஜயான்னு வச்சிருவோமா?
ம் ம்
எப்பா உன்னை போய் நான் வாக்குவாதம் பண்றேன்னு சொல்றேன். விதண்டாவாதம், வாக்குவாதம் விதண்டாவாதம் பண்றவங்க எல்லாம் பெரியவங்க தான்டா. இனிமே நான் பண்ணவே மாட்டேன். நான் இப்ப வெளியில போறேன்.
போயிட்டு வரேன்னு சொல்லணும்.
போறேன்னு சொல்லக்கூடாதா? போயிட்டு வரேன்னு சொல்லணுமா? சரி, போயிட்டு வரேன்னு சொல்லணும். நீ நம்ம சேனல்ல அவன் பாக்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லிடா.
நீங்களும் நகம் கடிக்காதீங்க.
அப்ப
எங்க சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த DMA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த சப்ஸ்கிரைப் பண்றதுங்கிறது
அப்படியே இது பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
தாத்தா பேரன் காமெடி பாருங்க, சிரிக்க வைக்கிறோம், சிந்திக்க வைக்கிறோம். உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும், இன்னும் டிஃபரண்ட் ப்ரோக்ராம் பண்ண உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும், இன்னும் டிஃபரண்ட் ப்ரோக்ராம் பண்ண உங்க பாராட்டு வேணும், உங்க வாழ்த்து வேணும்.